உங்கள் வீட்டு பிள்ளை அண்ணன் ஓபிஎஸ் போர்ப்படை தளபதி, சோழ பேரரசின் போர்வாளாக விளங்கி கொண்டிருக்கும் எங்களது அரசியல் வழிகாட்டி அண்ணன் ஆர்வி அவர்களுக்கு எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த நல்ல நிகழ்வில் பங்கேற்றிருக்கும் அருமை அண்ணன் கூப்பாக்கி அவர்களுக்கும், ஜேசிடி பிரபாகரன் அவர்களுக்கும், சிம்ம குரலான் அண்ணன் மனோஜ் பாண்டி அவர்களுக்கும், கொள்கை பருவ செயலாளர் அண்ணன் புகழேந்தி அவர்களுக்கும், முன்னாள் அமைச்சர் அண்ணன் வெல்லமண்டி நடராஜன் அவர்களுக்கும், கழக அம்மா பேரவை மாநில செயலாளர் பெரம்பலூர் மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் ஆர்.டி. ராமச்சந்திரன் அவர்களுக்கும், இங்கே காட்டாட்டு வெள்ளம் போல கரைபுரண்டு வருகின்றிருக்கும் எனது கழகத்தின் ஆற்றல் மிகு அடையாளர்களுக்கும் உங்களது அத்தனை பேர் பாதங்களை தொட்டு வணங்கி எனது பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே மேடையிலே வீற்றிருக்கும் கழக நிர்வாகிகள் அதிகப்படியான பேர் இருப்பதால் 2 நிமிடத்தில் எனது பேச்சை முடித்துக் கொள்கிறேன். இந்த டெட்பாடி பழனிசாமிக்கு புரட்சி தமிழன் பட்டம் கொடுத்திருக்காங்க. இந்த புரட்சி தமிழ் பட்டம் எதற்காக கொடுத்தார்கள்? புரட்சி தலைவி அம்மா வாழ்ந்த அந்த கொடநாட்டில் கொள்ளையடித்ததற்காக அந்த புரட்சி தமிழ் பட்டமா? கொலை செய்வதற்காக புரட்சி தமிழ் பட்டமா? அல்லது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இந்த மாபெரும் இயக்கத்தை 8 முறை தோல்வி அடைய செய்த அந்த டெட்பாடி பழனிசாமிக்கு ஏன் புரட்சி தலைவர் பட்டம் கொடுக்க வேண்டும்? அது மட்டுமல்ல, சின்ன மகாலை நக்கி நக்கி முதலமைச்சர் பட்டம் பெற்றாயே, அதற்காக உனக்கு புரட்சி தமிழ் பட்டம் வேண்டுமா? எதற்காக உனக்கு புரட்சி தமிழ் பட்டம் கொடுத்தார்கள்? 4.5 ஆண்டு காலம் பல ஆயிரம் கோடி ரூபாயை சம்பாதிப்பதற்காக ஆனால் ஓபிஎஸ் தாங்கி தாங்கி அந்த முதலமைச்சர் பதவியை ஆண்டாயே, அதற்காக உனக்கு புரட்சி தலை பட்டம், புரட்சி தமிழ் பட்டமா? எதற்காக உனக்கு புரட்சி தமிழ் பட்டம்? இந்த இயக்கத்தை பால்படுத்தியதற்காக, அதற்காக உனக்கு புரட்சி தமிழ் பட்டமா? அது மட்டுமல்ல தொண்டர்களே, அதை புரட்சி தலைவருடைய தொப்பியை அந்த கண்ணாடி போட்டுக்கிட்டு பல்ல காட்டிக்கிட்டு சிரிப்பார் அந்த ஆளு. அதை நீங்க பார்த்தீங்கன்னா அந்த ஆளே அந்த கண்ணாடியில முகத்தை பார்த்தாலே சகிக்காது. ஒரு கிராமத்தில் நடந்த விஷயத்தை சொல்றேன். இந்த காளமாடு பசுமாடு கோமியத்தை மோது பார்த்துட்டு பல்ல இழிக்கும் பாருங்க, அந்த மாதிரி பல்ல இழிக்கக்கூடிய அந்த மாதிரி முகத்தை வச்சிருக்க அந்த எட்டு தோல்வி பழனிசாமிக்கு வருங்காலத்தில் நீங்கள் சட்டமன்ற தேர்தலாக இருந்தாலும் நாடாளுமன்ற தேர்தலாக இருந்தாலும் மிக கடினமாக உழைத்து இந்த இயக்கத்தை, இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தொண்டர்கள் மீட்பு குழுவை நீங்கள் உயர்த்தி பிடிக்க வேண்டும். அண்ணன் ஓபிஎஸ் அவர்களை வருங்காலத்தில் முதலமைச்சராக ஆக்கியே தீர வேண்டும் என்று சபதம் ஏற்போம், சபதம் ஏற்போம், சபதம் ஏற்போம் என்று கூறி இந்த நல்ல நேரத்தில் வாய்ப்பளித்த உங்கள் அத்தனை பேருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.